பல்லடத்திலே மக்களுக்கு சொந்தமான இனாம் நிலத்தில் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு உள்ள போதும், வழக்கு இருந்தால் அறநிலையத்துறையில் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்கின்ற சட்ட விதிகள் இருந்த போதிலும் முற்றிலுமாக நிலத்தை மக்களிடமிருந்து அபகரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு 78 விசாரணையை அவசர அவசரமாக போட்டு விசாரணை நடத்தி முடித்து மேல்முறையீடுக்கு நாம் கொடுத்திருந்த போதும் நிலத்தை காலி செய்ய சொல்லி இடித்து அப்புறப்படுத்துவதற்காக அறநிலையத்துறை அதிகாரிகள் வருவதாக இருந்தது. சங்கம் தலையிட்டு போராட்டத்தை அறிவித்த காரணத்தினால் வீடு இடிக்கும் நிகழ்வு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வட்டாட்சியர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு மக்கள் அனைவரும் அவர்களுடைய ஆவணத்தை எடுத்துக்கொண்டு வந்த நிலையில் அறநிலையத்துறையின் இணை ஆணையர் ஏசி அவர்கள் வராத காரணத்தினால் அமைதி பேச்சுவார்த்தையானது பின் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
எந்த பகுதி மக்கள் பாதிக்கிறாங்க?
பெரியார் நகர், மாணிக்காபுரம் ரோடு, பல்லடம் தாலுகா.
ஆனா மொத்தம் எத்தனை ஏக்கரா இருக்குண்ணா? அந்த அங்காளம்மன் கோயில் பொங்காளம்மன் கோயில் லேண்டுன்னு சொல்றாங்க பல்லடத்துல பல இடம். மொத்தம் எத்தனை ஏக்கரா இருக்கும் மொத்தம்?
12 ஏக்கர் 72 சென்ட். 12 ஏக்கர் 72 சென்ட்டுங்க. அதுல நம்ம நிறைய பேர் பல வழக்குகள்ல கொஞ்சம் பேர் பட்டா வாங்கிட்டாங்க. இன்னும் பட்டா வாங்குறதுக்கு மற்றவங்க வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்குது. சிவில் நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குகளை அறநிலையத்துறை மதிக்காது என்று சொல்லி சிவில் நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குகளை கருத்தில் கொள்ளாமல் தப்பும் தவறுமான இல்லாத ஆவணங்களை, முறையில்லாத ஆவணங்களை காவல்துறையிடம் கொடுத்து அனுமதி கேட்டு அவர்கள் துறை ரீதியாக ஒரு கடிதம் வரும்போது அவங்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவறாக பயன்படுத்தி இந்த மக்களுடைய வீடுகளை இடிப்பதற்கான ஒரு முயற்சி, அச்சுறுத்தல் கொடுத்து இடிப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களை குத்தகையாளர்களாக மாற சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இவங்க நில உரிமையை கேட்டிருக்குது, நாங்க எந்த காலத்துலயும் குத்தகையாளர்களாக மாற மாட்டோம்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் பயக்கிற மக்கள்கிட்ட பல்லடத்திலேயே வீடுகளை இடிச்ச இடமும் இருக்குது. முறையான அனுமதியோ முறையான அவகாசமோ கொடுக்காமல் இடிச்ச இடங்களும் இருக்குது. மேலும் மக்களை பல லட்சம் குத்தகை கட்ட வைத்த இடங்களும் இருக்கிறது. ஏன்னா மக்களை அச்சுறுத்தி அந்த இடத்துல ஊர் நத்தத்திலேயே மக்களை குத்தகை கட்ட வச்சிருக்காங்க. காவல்துறையை வச்சு இதை பண்ணி போடுவோம், அதை பண்ணி போடுவோம், இடிச்சு போடுவோம், ஊருக்குள்ள மானத்துக்கு எடுத்து போடுவோம், இந்த மாதிரி சொல்லி மக்களை பிரிச்சு விட்டு அச்சுறுத்தி அறநிலையத்துறை அறத்தின் பெயரால் நடக்க வேண்டிய துறை, மனசாட்சி கருணையோடு நடக்க வேண்டிய துறை, துளியும் கருணை இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் முற்றிலுமாக நிலத்தை அபகரிக்கும் நோக்குடன், மக்களை வஞ்சிக்கும் நோக்குடன் மக்களை தொடர்ச்சியாக வஞ்சித்து வருகிறது. பல்லடத்திலேயே இந்த விஷயங்கள்லாம் நடந்து இருக்குதுங்க. அதன் அடிப்படையாகத்தான் மக்களை அச்சுறுத்தும் விதமாக 6 வீடுகளை இடிக்க வருவதாக இருந்த நிகழ்வை தடுத்த காரணத்தினால் அடுத்த கட்டமாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஏற்பாடு செய்திருந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு எவ்வித அறிவிப்பும் கொடுக்காமல் வரவில்லை. வராத காரணத்தினால் வட்டாட்சியர் திரும்ப வாய்ப்பு வழங்கும் விதமாக பின்னொரு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டார்.